அன்பான மக்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இது குபேர மலரின் மாடித்தோட்ட பதிவு. ரெண்டு நாளாக கொஞ்சம் வீட்டில் அதிகம் வேலைங்க, அதனால் வீடியோ கொடுக்க முடியல, தப்பாக நினச்சிக்காதீங்க. இதுக்கு வந்து இன்றைக்கி காலையிலேயே எடுத்துட்டேன், இப்போ சாயங்காலம் தான் அப்லோட் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து எங்கள் மாடி தோட்டத்தில் உள்ள அழகுகள்லாம் நீங்கள் பார்க்கலாம். அதுவும் இல்லாங்க அதுவும் இல்லாமங்க பருவகாலம் மாறும்போது நம்ம செடிகள்லையும் நிறைய மாற்றங்கள் ஏற்படுதுங்க. எப்படி சொல்கிறேன் அப்படின்னாங்க, இந்த அக்னி நட்சத்திர வெயில்லையும் நல்லா வந்து மழை அப்பப்போ மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு. அதனால் நம்ம செடிகள் நல்லா பசுமையாக இருக்குது. நம்ம ரெண்டு நாளுக்கு ஒரு முறை கொடுக்குற நீர் உரங்கள், காய்கறிகள், பழக்கழிவுகள், தானிய கழிவுகள் எல்லாமே நம்ம சேர்த்து உரமாக பயன்படுத்துறது நல்ல மாற்றம் கொடுத்துருக்குங்க நம்ம தோட்டத்துக்கு. இந்த சீசன் வந்துட்டு இது வரைக்கும் ரோஜா செடிகள் அப்படியே இருந்துச்சு. இப்போ இந்த சீசன் கொஞ்சம் மாறி மழை கிடச்ச உடனே, வெயில் குறைஞ்ச உடனே நல்லா வந்து எல்லா ரோஜா செடிகள்லையும் நிறைய தளிர்களுங்க. நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், எல்லா ரோஜா செடிகள்லையுமே தளிர் வந்துருச்சு. பதியம் போட்ட ரோஜா செடிகள் எல்லாமும் பாருங்கள் நல்லா வளர்ந்து ஹைட்டாக வளர்ந்து வந்துருச்சு. பதியம் போட்ட ச சாமந்தி நாற்றுகள் எல்லாமே சூப்பராக வளர்ந்து வந்துட்டுருக்குங்க. டெய்ஸி பூ நிறைய போட்டிருக்கேங்க. நிறைய வேலைகள், இந்த வேலையும் இடையில நான் பார்த்துருக்கேன். ரெண்டு நாளாகவும் நிறைய பதியம் போட்டிருக்கேங்க. அதுக்கப்புறம் வந்து கத்திரி செடிகள் எலி கடிச்சதுக்கப்புறம் வளர்ச்சியே இல்லைன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. இப்போ மறுபடியும் நல்லா மறுபடியும் பூக்கள் எடுத்து நிறையா பிஞ்சுகள் வைக்க ஆரம்பிச்சிருக்குங்க. மொச்சைகள் காய்ச்சிட்ருக்கு. நீலக்கொத்து கத்திரி தொடர்ந்து காய்கள் கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. புதுசாக வாங்கின இட்லி பூச்செடியும் அதே மஞ்சள் நிறம் தாங்க, ஏற்கனவே இருந்த மாதிரியே ஒரு மஞ்சள் நிறம். பச்சை மிளகாய் நிறைய காய்கள்ங்க. அது வந்து தினமும் நான் உங்க நீங்கள் அறுவடையில் பார்த்துருக்கலாம். அன்னன்னைக்கு தேவையான மிளகாய்களை நான் ஆறு ஏழு அப்படின்னு பறிச்சிருப்பேன். ரெயின் லில்லி பூக்குதுங்க, சூப்பராக பூத்துக்கிட்டு இருக்குது. அழகான இப்போ மழைக்கு வந்தபோது நல்லா பூக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு கீரைகள் வந்துங்க, கீரைகளும் நான் எடுத்துக்கிட்டே இருப்பேன். என்கிட்ட அதிகமான கீரை வெரைட்டி இல்லைனாலும் நாலஞ்சு வகை இருக்குது. அதை நான் தொடர்ந்து ரெண்டு நாளுக்கு ஒரு முறை அறுவடை எடுத்துக்கிட்டே இருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் நிழல் பகுதியில் இருந்தோடனே டல்லானாங்க, அதனால் அவங்களையும் நல்லா வெயில் இருக்கிற இடத்துல கொண்டு வந்து மாற்றி வச்சுருக்கிறேன் ஒரு கருவேப்பிலையை. அதுக்கப்புறங்க இன்றைக்கி வந்து எனக்கு ஆசை வந்து காலை மாலை ரெண்டு பூக்களையும் சேர்த்து பறிக்கணுங்கிறது ஆசைங்க. அந்த ஆசையை இன்றைக்கி நிறைவேற்றிக்கிட்டேன். ஏன்னா இன்றைக்கி காலையிலேருந்தேங்க லேசான தூறலுங்க, பெரும் மழைன்னு சொல்ல முடியாது, வெயிலும் இல்லை, அதே மாதிரி கிளைமேட் இருந்தோடனே நான் அந்த பூக்களை அப்படியே வச்சுட்டு மாலையில் தான் பறித்தேன். நம்ம மல்லிகையெல்லாம் பாருங்கள், நிறைய தளிர்கள் எடுத்து நிறைய துளிர் அவ்வளோ வந்திருக்குதுங்க. வாழை குருத்தும் பாருங்கள் அடுத்தது வந்திருக்குது. எவ்வளோ அழகாக இன்றைக்கி ஒரு கிளைமேட்டுன்னு சொல்லணுங்க, அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு. சங்குப்பூக்கள் சொல்லவே வேணாங்க, அவ்வளோ சங்குப்பூக்கள் பூக்குது. நான் கட்டி கட்டி நான் மாலையாக போட்டுக்கிட்டே இருக்கிறேன். தினமும் எங்கள் தோட்டத்தில் இருக்கிற பூக்களை நான் எடுத்து எங்கள் சாமிக்கு வச்சு அழகு பார்க்குறது ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்குதுங்க எனக்கு.
இப்போவும் பாருங்கள், மழைத்தூறல் லேசாக இருக்குது பார்த்தீங்களா? இது காலையில் எடுத்த மழைத்தூறலுங்க. இதே சாயங்காலம் நான் வந்து பூக்கள் பறிப்பேன். அப்பையும் இதே மழைத்தூறல்களை நீங்கள் பார்க்கலாம். பூக்கள் பறிச்சாச்சுங்க. பாருங்கள், காலை பூக்கள் மாலை பூக்கள் ரெண்டையுமே சேர்த்து பறிச்சிருக்கிறேங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா இந்த அறுவடைகளை. இப்போவும் மழைத்தூறலை பாருங்கள். ஓகேங்க, நாளை அடுத்தது அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்ங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.